அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி நீண்ட காலமாவே என்கிட்ட கேட்கப்படுது. என்னன்னா, சர்க்கரை நோயை இயற்கையான முறையில கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். ஏன் ஆங்கில மருத்துவத்துல வந்து கண்ட்ரோல் பண்றதா சொல்லி குடுக்குறாங்கல்ல, எத்தனை வருஷம் ஆகுது? யாராவது சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்துட்டு விட்டுட்டு வெளில போயிருக்காங்களா? கண்ட்ரோல்லயே போகும். ஆனா சரியாகுமானா ஆகவே ஆகாது. ஆனா மூலிகையில கொண்டு நீங்க பண்ணும்போது இயற்கையான முறையில கட்டுப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் நீங்க இந்த மருந்தை விட்டுட்டு உணவுக்கு மாறிடலாம். எத்தனையோ பேர் நம்ம சர்க்கரை குணப்படுத்தி இருக்கிறோம். அப்ப வந்து நம்ம ஆரம்ப காலங்கள்ல சாதாரண பேசிக் மூலிகை மருந்து, இப்ப அப்படி கிடையாது, அட்வான்ஸ் லெவல் கொண்டு வந்திருக்கிறோம். மூணுல இருந்து ஒரு ஆறு மாசம் எடுத்துக்கிட்டு நம்ம சொல்ற உணவு முறை எடுத்திருந்தா நிச்சயமா இயற்கையான முறையில கண்ட்ரோலுக்கு வந்துடும். சரிங்களா? அதுக்கான மருந்துகள் பற்றிய விவரங்கள் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மெயின் மருந்து, இந்த காயகல்ப மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கான்செப்ட்ல மெயின் மருந்தும் அதோட துணை மருந்தும் மூலிகை மாத்திரை காலை இரவு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வரணும். அதோட சேர்த்து ஒரு டிராப் கொடுப்பேன். ஏற்கனவே நம்ம உடம்புல அந்த கெட்ட சர்க்கரை இருக்கு இல்லையா, சுகர் இருக்கு இல்லையா, அதை வெளில ரிமூவ் பண்றதுக்காக, டீடாக்ஸ் பண்றதுக்கான ஒரு சொட்டு மருந்து மாதிரி ரொம்ப அருமையா இதுவும் சப்போர்ட் பண்ணும். இதோட சேர்த்து அக்னி பொடின்னு சொல்லிட்டு ஒரு பொடி கொடுப்பேன். இது மூணு மருந்தும் மெயினான மருந்து சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு பாதிப்புல இருந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இன்சுலின் வரைக்கும் போறாங்க இல்லையா, அது மாதிரி இன்சுலின் தாண்டிட்டாலும் அதுக்கான சில மருந்துகள் நம்ம வந்து கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இயற்கையான முறையில முடியுமா முடியாதுன்னு கிடையாது. நீங்க எவ்வளவு பேரு மூலிகைகளை கொண்டு வீட்டு வைத்தியத்தை சரி பண்றாங்களா இல்லையா, தேவைப்படுற வாங்கி பயன்பெறுங்க.